இனியா இப்போ தான் கரெக்டாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா இனியா வந்து பாக்கியாவை நம்பி இல்லாமல் அவங்க சுயமாக ஒரு முடிவு எடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை தானே தீர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி ஒரு பெரிய முயற்சி எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றது நமக்கு இதுலேருந்து தெரியுது. பட் இனியாவே இந்த விஷயத்த பண்ணியிருந்தாலும் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு வந்து இதை பாக்யா தான் பண்ணியிருப்பா, பாக்யா மட்டும்தான் இந்த குடும்பம் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, தன்னுடைய பிள்ளைங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் பாக்கியாவுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி எக்கு தப்பாக அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது பாக்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க இந்த விஷயத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்றத எவ்வளோ தான் சொன்னாலும் ஈஸ்வரி பாட்டி அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்ம இனியாவை பொண்ணு பார்க்குறதுக்கு வந்தவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தட்டு மாற்றுறதுக்கு எல்லாமே ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. ஆ மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, உங்க இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே, உங்களுடைய பையனுக்கு எங்கள் பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. எங்கள் பையனுக்கு இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான், அவன் அன்றைக்கே சொல்லிட்டான், அன்றைக்கே நிச்சயம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லும்போது பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ஓகே, ஒரு வழியாக இனியாவுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசி முடிவெடுத்துடுறாங்க. கோபிநாத் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் உடனே கல்யாணம் வைக்க முடியாது, மூணு நாலு வருஷம் ஆகும், என் குழந்த வந்து ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்றா அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களை வந்து கோபிநாத் சொல்கிறாரு. அவங்களும் அதற்கு ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதான் படிக்கட்டும், நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோமே, அதெல்லாம் படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னா நம்ம வந்து தட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு நின்று தட்டை மாற்ற போகிறாங்க. இனியா வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவே இருக்காங்க. மற்றவங்களை காட்டிலும் இது இனியா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க. பட் குடும்பத்தில் இருக்க மற்ற எல்லாருமே வந்து பயங்கரமான அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா இது தட்டு மாற்றுற அளவுக்கு போயிடுச்சு, இன்னும் ஒன்றுமே பண்ண முடியல, இதை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜெனிஸ், செழியன், அப்புறம் எல்லாருமே வந்து இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இனியா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப ஹைப்பர் ஆகுது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும் போதே தட்டை மாற்ற போகிறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க. என்னன்னு பார்த்தா, இங்கே என்ன கட்டாய கல்யாணம் நடக்குதாமே, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, யார் இங்கே கட்டாய கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையாக விசாரிக்கிறாங்க. அப்போ இனியா கிட்ட ஃபைனலாக கேட்குறாங்க, அம்மா இங்கே பாரு, இங்கே உனக்கு தான் நிச்சயதார்த்தம் நடக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ ஆமாம் எனக்கு தான் நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்ல, உனக்கு இந்த நிச்சயதார்த்தத்தில் சம்மதமாமா, இல்லை உனக்கு இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு இனியா கொஞ்ச நேரம் வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னதான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி வர வச்சிட்டோம் அப்படின்னாலுமே அதை சொல்கிறதுக்கான தைரியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ கொஞ்சம் யோசனையாகவே இருக்கிறாங்க. சொன்னால் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப யோசிக்கிறாங்க. இருந்தாலும் ஃபைனலாக சொல்லிடுறாங்க, மேடம் உங்களுக்கு கால் பண்ணி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னதே நான் தான், இங்கே கட்டாய கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னதே நான் தான் அப்படின்னு இனியாவே ஒத்துக்கிறாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஈஸ்வரி கிழவி இந்த வீட்டிலே வந்து இந்த பொண்ணு நல்லா இருக்கக்கூடாது, தான் பிள்ளைங்களே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவ என் மருமக பாக்கியா தான், அவள் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருப்பா எனக்கு தெரியும், ஆனால் இங்கே அப்படி ஒன்றும் நடக்கலை, இனியாவோட சம்மதத்தோடு தான் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இனியா வந்து செதார் தேங்காய் மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க. இல்லை மேடம், எனக்கு இதில் சம்மதமே கிடையாது, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணதே ஆக்சுவலி நான் தான், எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வந்து ஒரு பையன் கூட பழகுனேன், அந்த பையனை நான் வந்து லவ் பண்ணேன், ஸோ அந்த பையனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, அவன் கூட நான் பேசவே கூடாது அப்படின்றதுக்காக இவங்க வந்து இப்படி இந்த அவசர அவசரமாக அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்றாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டியும் சேர்ந்து தான் இது எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோடனே போலீஸ் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? பொண்ணுங்களுக்கு எவ்வளோ சட்டம் இருக்குது தெரியுமா? அவங்களுக்கு எவ்வளோ சலுகைகள் இருக்குது தெரியுமா? அவங்க ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இந்த பொண்ணை என்னால் காப்பாற்ற முடிஞ்சது, ஏதாவது பண்ணி வச்சு உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போடுறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை மேடம், அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உருட்டுது. அப்போது அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருந்துட்டு, என்ன இன்னொருத்தையும் கூட பழகுன பொண்ணை தான் என் பையன் தலையில் கட்ட பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வரத்துக்கு சண்டை போட்டுட்டு, இதுக்கப்புறம் இந்த நிச்சயதார்த்தம் நடக்கவே நடக்காது, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. பாட்டியும் கெஞ்சி பார்க்குறாங்க, பட் அவங்க கேட்கவே இல்லை, அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்போ போலீஸ் வார்ன் பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள், இந்த பொண்ணுடைய விருப்பம் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அதுக்கு மீறி உன்னை ஃபோர்ஸ் பண்ணி இவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நீ என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்களுடைய பர்சனல் நம்பரையே இனியாவுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இனியாவும் நம்பரை வாங்கிக்கிறாங்க. போன உடனே அவங்க போயிட்டாங்களான்னு கிளவி போய் எட்டி பார்த்துட்டு வருது. அப்போது கோபிநாத் சொல்கிறாரு, இங்கே பாரு இனியா, உனக்கு இந்த அளவுக்கு தைரியத்தை யார் கொடுத்தது? நீ எதுக்காக இந்த அளவுக்கு பண்ண? நாங்கள் உன் நல்லதுக்காக தானே எல்லா விஷயங்களும் பண்ணுறோம், நீ அதுக்காக எங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு போவியா அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் கேட்குறாரு. அதற்கு இனியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இப்போ தானே போலீஸ் சொல்லிட்டு போனாங்க, அவங்க போனதுக்கப்புறம் என்னை மிரட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு, ஆனால் நீங்கள் அவங்க போனோடனே ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி இனியா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, எங் எங்களுக்கு வந்து உன் மேலே நிறைய அக்கறை இருக்குது, அந்த அக்கறையில் தான் நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே அப்பா வந்து இந்த வேலைகள்லாம் பண்ணேன், நீ வந்து அதுக்காக என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்விகளாக கேட்குறாங்க. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம செழியன் வந்து ஒரு வேலை பண்ணார். என்ன அப்படின்னா, போலீஸ் கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், பொண்ணுங்க பொண்ணுங்களுக்கு வந்து நிறையா கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, அந்த பொண்ணு மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா உங்களை குடும்பத்தோடு நான் தூக்கி உள்ளே வச்சுருவேன் அப்படின்னு சொல்லும்போது, குடும்பத்தோடு இல்லையா, இல்லை நீங்கள் வந்து யார் கட்டாயப்படுத்துனாங்களோ அவங்கள தானே அரெஸ்ட் பண்ணணும், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இனியாவோட சம்மதம் இல்லாமல் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோபிநாத்தையும் பாட்டியும் பார்க்குறாங்க. ஐயையோ நம்ம தப்பிக்கணுன்றதுக்காக இவங்களை மாட்டி விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செழியன் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாரு. ஸோ அப்போ பாட்டி அவங்கள பார்த்து முறைக்கிறாரு செழியனை. இப்போ ஒரு வழியாக ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போயிடுது. இப்போ பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க, செல்வியும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாங்க. அப்போ அவங்க கம்முனே இருக்கிறாங்க. கவிதா லீவு தெரியும்ல தெரியும்லன்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. தெரியும், நீங்கள் ஆல்ரெடி குரூப்பில் போட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அது கரெக்டு தான், ஆனால் நான் என்ன நினச்சேன்னா நான் சொல்லலைன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பாக்கியா இங்கே வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களாக நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. செல்வி அதனாலே கேட்குறாங்க, அக்கா எதுவும் பிரச்சனையா, எதுக்காக நீங்கள் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சரியாயிரும்க்கா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஆறுதல் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்போ பாக்கியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை செல்வி என்ன பிரச்சனைனா இனியாவுக்கு பொண்ணு பார்க்குறதுக்காக இன்றைக்கி அத்தை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வர சொல்லிட்டாங்க. இனியா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டா, அவளே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டே பண்ணிட்டா. போலீஸ் வந்து நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்க. நான் எப்படியாவது நிறுத்தலான்னு நினச்சிட்டு இருந்தேன் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசி, ஆனால் அதுக்கு முன்னாடி இனியாவே களத்தில் இறங்கி இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, இனியா பாப்பா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் அவளும் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருப்பா, அவளாலேயும் முடியல, ஒரு கட்டத்துக்கு மேலே அவள் அவளோட பொறுமையை இழந்துட்டா, தெரியாமல் ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டா, அந்த தப்புக்காக இவ்வளோ பெரிய தண்டனை வரைக்கும் போனால் அவளும் என்ன பண்ணுவா, அதனால தான் இந்த அளவுக்கு இப்போ போயிட்டா அப்படின்ற மாதிரி பாக்கியா வந்து இனியாவை புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட இடத்துலேருந்து யோசித்து பேசுகிறாங்க. அப்போ செல்வி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் அந்த ஆகாசால் வந்தது, எல்லாம் அவனால் வந்த பிரச்சனை தான், அவன் மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக இருந்திருந்தான், அவன் தகுதிக்கு ஆசைப்பட்டு பழகியிருந்தான் பேசியிருந்தான்னா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது, இல்லை இப்போ தான் இனியா பாப்பாவுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம பாக்கியா சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு செல்வி, நீயும் மற்றவங்கள மாதிரியே பேசாத, தகுதியெல்லாம் இதில் எங்கேருந்து வந்தது, ஒருத்தவங்கள நமக்கு பிடிக்கிறதுக்கு தகுதி தான் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு வந்து ஒத்துப்போனால் போதும். இப்போ நான் அவங்க ரெண்டு பேரையும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம் தகுதியோ எதுவுமே கிடையாது, நான் சொன்னதுக்கான காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான், அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் பண்ணுறதுக்கு இது வயசு கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது வாழ்க்கையில், எல்லாமே அவங்க கடந்து வரணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வயசு போகட்டும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி நான் அதற்காக மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது செல்விக்கு இந்த விஷயம் புரியுது. ஆமாக்கா நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியாவுடைய மைண்ட் என்ன அப்படின்னா, முதல் இனியா வந்து நல்ல வித நல்லபடியாக படித்து முடிக்கட்டும், அதற்கப்புறம் அவங்க வாழ்க்கையை பற்றின தெளிவு அவங்களுக்கு வரும், அப்போ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது சரியாக இருக்கும். இது மட்டும்தான் பாக்கியாவுடைய முடிவே தவிர மற்றபடி பணம், காசு, தகுதி இது எதையுமே பாக்கியா வந்து பெருசாக எடுத்துக்கல. பட் வீட்டில் கோபிநாத் வந்து இதை பற்றியே யோசிச்சுட்ருக்காரு. இனியா என்ன இந்த அளவுக்கு போயிட்டாளே, நம்மளை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதையே ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.